karuppasami வேலை விஷயத்துக்கு ஒரு முடிவெடுத்து இரண்டு பேர்ல ஒரு ஆளு பணம் கேட்டாரு. அந்த பணத்தை நான் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? கொடுத்தா அந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா? பணத்தை வாங்குறது வர நாளைக்கே ரெடி ஆயிரும். அவர் என் கையில இருக்காரு, நான் சொன்னா உடனே உனக்கு போஸ்டிங் போட்டு கொடுத்துருவாருமா, நீ போய் நான் நிம்மதியா இருந்துக்கலாம், ஒரு மாசம் சம்பளம் தானமா உன்கிட்ட கேட்கிறேன் அப்படிலாம் சொல்றான் ஒருத்தன். சொல்றானா? அப்போ அவனை நம்பலாமா? நம்பி பணத்தை பிள்ளை மேல இருக்க பாசத்துக்கு பணத்தை கொடுத்துட்டு என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலன்னு வச்சுக்கிடுவோம். ரெண்டாம் தரம் அந்த பணத்தை வாங்குறதுக்கும் கருப்பசாமியை தான் பிடிச்சி இழுக்கணும். உண்மையா இல்லையா? அதனால பொறுமையா இருந்தேன்னா செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியில மூணு இன்டர்வியூ போயிருக்காளாம்ல. இப்போ ஒரு இன்டர்வியூல பாஸ் ஆயிட்டா வேலையை போட்டு கொடுத்துருவோம், அதுக்கு பிறகு ரூபாயை கொடுப்போம். கால் வந்துட்டுவான். நியாயமா செய்வோம். என்ன ஏன் பேத்தியா தரேன் என்னப்பா அடிச்சிருவான். வா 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 வா. ம் ம் அதுக்கிடையில அந்த மனதை அலைப்பாயாம காப்பாத்தி அடக்க ஒழுக்கத்தோட குடும்ப மானத்தோட வாழ வச்சு தாரேன், வேலையும் வாங்கி தாரேன்.
நீங்க தான் சார்.
என்னுடைய அருளால பெருமையோட இருப்பா, வாழ வைக்கிறேன்.
பத்திரம்
அந்த டாக்குமெண்ட்டை போய் பார்த்தேன். அந்த டாக்குமெண்டுடைய காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா இப்போ பணத்தை மட்டும் கொடுத்தாச்சுன்னா பொண்ணு போற எடுத்து தந்துருவான். சீனியாரிட்டின்னு சொல்லி பொய் சொல்லுதான். ஆனா
வட்டி கேட்குறாங்க.
சீனியாரிட்டின்னு சொல்லி பொய் சொல்லுதான். கொஞ்சம் கூட குறைய கொடுத்து மடக்கி அடுத்த மாதத்துல பத்திரத்தை வாங்கி விட்டு தந்துருதான், ஜெராக்ஸ் கொடுத்து வை. ஓ வெற்றி ஆயிடுச்சு. karuppasami. ஆமா ஆமா, வள்ளியூர், வள்ளியூரிலே குடிகொண்ட வள்ளிமணாளா வழிகாட்டு முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வந்து உட்காரலாம் உட்காரலாம். பாத்தியா, உங்களை கூப்பிட்ட உடனே இந்த கோயில் முறைப்படி கூப்பிட்டவங்க மட்டும்தான் உள்ள வரணும். ஆனா உங்களை கூப்பிட்டு மாலை போடுறதுக்கு நிறுத்தணும்னு ஒருத்தன் வந்து என் கழுத்துல மாலையும் போட்டு கனியும் கொடுக்கான். அந்த சகுனத்தின் அர்த்தம் என்னன்னு கேட்டேன். உன் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு தானே நீ வந்த, உண்மையா இல்லையா? நீங்க உங்க பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு தானே வந்தீங்க. அப்ப அந்த மனக்கோலத்தின் காலம் இப்பொழுது நிறைந்து வருகிறது. karuppasami, ஊர்மிக்க பெருமையோட நாங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் எங்க உள்ளத்துக்குள்ள அப்படி யானை வளர்த்தது மாதிரி நெருப்பு எங்க நெஞ்சுக்குள்ள எரிந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு செயலாலையும் இந்த நெஞ்சம் குளிராது. அதனால இதுவரை உன்னுடைய சன்னிதானத்துக்கு பல முறை வந்துட்டோம். இப்ப கொடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு உறுதியா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு இங்க வந்து என்னையா பிரயோஜனம்னு உன் உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்குடா. ஏய், கால் வந்துட்டு வரலாம்.
வரலாம். அதே மாதிரி ஒரே ஒரு நிலை, ஒரு வண்டியில இரண்டு மாடு போட்டு அந்த காலத்துல நம்ம வண்டி அடிச்சுருக்கிறோம், அடிச்சோமா இல்லையா? அந்த இரண்டு மாடுகளும் ஒரு திசை நோக்கி போனா தானே வண்டி ஓடும். வலது பக்கம் உள்ள மாடு வலது புறமும் இடது பக்கம் உள்ள மாடு இடது புறமும் போனா வண்டி எப்படி ஓடும்? ஓடையில வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு பேரும் பாட்டு இருக்கல்ல. அப்ப வண்டி ஒழுங்கா ஓடுமா? ஒரு குறிப்பிட்ட காலத்துல உங்க இரண்டு பேருடைய மனதும் புண்பட்டு மனவேதனை அடைந்து ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்காத வேதனையால உங்க குடும்பமே அங்கும் இங்கும் அலப்பாஞ்சி நொந்ததுண்டு. ஆனா இப்போ உன் சன்னிதானத்துல நாங்க ஒரு முழு மனநிலையோடு வந்து உட்கார்ந்துட்டோம். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல என் பிள்ளைய கரை சேர்த்துட்டீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அந்த ஒரு முடிவு மட்டும் எங்களுக்கு வேணும் அப்படி என்பது உங்களுடைய முடிவு. நான் சொல்றத நீங்க கேட்க போறீங்களா? அப்படி இல்லை உங்க சொல்றத நான் கேட்டு நடத்தி தரணுமா?
சாமி நீங்கள் சொல்கிறத
முடிவாகிட்டீங்க. அங்க தள்ளி இருங்க, நீ காலில் விழுந்துட்டு வா. பவனந்தி முனிவரை பத்தி படிச்சிருக்கியா? பவனந்தி முனிவரை பத்தி படிச்சிருக்கியாரா? இவர் பெரிய நன்னூலு. நன்னூல் என்னும் இலக்கண அதிகாரத்தை எழுதியவர் பவனந்தி முனிவர். அன்னம்பூவே மண்ணோடு கிளியே இல்லி குடம் ஆடு எருமை அன்னர் தலை இடை கடை மாணாக்கன் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு ஒரு இலக்கணத்தை எழுதியிருக்கிறார். அன்னப்பறவையை கொண்டு வந்து பாலும் தண்ணீரும் கலந்து வச்சா பாலை குடிச்சிட்டு தண்ணீரை நிறுத்துறோம். மண்ணோடு கிளியே அது முதல் தரம். மண்ணை குழைச்சி என்ன வடிவத்துல பிடிக்குமோ அந்த வடிவத்துல அது என்ன செய்யும்? மண் இருந்து கூடும். கிளி சொன்னதை சொல்லும், தானா சொல்லாது. சொன்னதான் சொல்லும், தானா சொல்லாது. மண்ணும் அப்படித்தான், கிளியும் அப்படித்தான். ஆடு எருமை, ஆடு என்ன செய்யும்? காட்டுக்குள்ள மேய போகும். ஒரு செடியில அந்த வயரை நிறைக்கக்கூடிய எல்லா இலைகளும் அதுல இருக்கும். ஆனா அது அந்த ஒரு செடியில கடிச்சு திங்குமா? இந்த செடியில பத்து இலை, அந்த தலையில பத்து, இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் கடிச்சு அலைஞ்சி திரிஞ்சு சாயங்காலம் வந்து அடையும்.
அப்ப ஆடு. எருமை பசுமாட்டுக்கு தாகம் வந்தா குளத்தை பார்த்தோன்னா கரையில் நின்றுக்கிட்டு தலையை ஓட்டி தண்ணீர் குடிக்கும். எருவு மாடு தாகத்தோட வரும். தண்ணீரை பார்த்தோன்னே குடிக்கிறதுக்கு தோணாம மனம் மகிழ்ந்து மதி மயங்கி உள்ள இறங்கி ஒரு கலக்கு கலக்குன பிறகு குடிக்கும். அதான் எருவு மாடு. ஒவ்வொரு பிறவிக்கும் ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு நடைமுறையும் ஒவ்வொரு ஒழுக்கமும் இறைவன் நெஞ்சிருக்கான், கொடுத்துருக்கான். இல்லி குடம், நல்ல தண்ணீர் மினரல் வாட்டரை கொண்டு போய் ஓட்ட குடத்துல வச்சா தங்குமா? நெய் அரி, பாலை தயிராக்கி வெண்ணையாக்கி நெய்யாக்கி அரிப்புல கொண்டு போய் விட்டா நெய்யை பூரா கீழே விட்டுரும், அரிப்புல மண்டி தான் தங்கும். அந்த மண்டி மாதிரியும் சில மனிதர்கள். இப்படி மூன்று வகையான மனித பிறப்பு மனதளவிலும் அறிவளவிலும் உலகத்தில் என்ன செய்து இருந்துகிட்டு இருக்கு. இவன் முதல்ல அன்னப்பூ மாதிரி உட்கார்ந்துட்டான். ஆனா இவ நினைக்கிற ஒரு உயிர் ஆடு மாதிரி இருக்கு. எதை மாதிரி இருக்கு? இந்த தலையில கொஞ்சம் இலை, அந்த தலையில கொஞ்சம் இலை, அப்படி கடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த மனநிலைகளையும் பக்குவப்படுத்தி எனக்கு உறுதியான ஒரு வாழ்க்கை வேணும், அப்படி இல்லைன்னா மூணு பேர்ல யாராவது ஒரு ஆள் சாவணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்ப இந்த வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? கால் விட்டுவா பக்கத்துல வரலாம். யாருடைய மனமும் புண்படாம இவ விதியை நான் அளந்து பார்த்தேன். இவனுடைய மனதின்படி அந்த வாழ்க்கை அமைஞ்சாதான் உங்களுக்கு அவ பிள்ளையாகவும் இருப்பா, இந்த ஊர் உலகம் வைக்கிறதுக்கு அவ தெளிவாகவும் வாழுவா. அதனால இவ மனசுக்கு பங்கப்படாம இவளை நல்வழி காட்டி அவனையும் ஒழுக்கமுடையவனாக மாற்றி தெள்ள தெளிவான ஒரு வழியை கொண்டு வந்து சேர்த்துருவோம். அதே போல இதுல அவனை நேர்முகமா எங்க அப்பனும் ஆத்தாலும் பார்த்துட்டா போய் கலைச்சிடக்கூடாது, என்ன செஞ்சிடக்கூடாது, என் வாழ்க்கை வீணா போயிரும்னு சொல்லி அவன் எங்க இருக்காமனு எனக்கு தெரியல, எப்படி இருக்காமனு தெரியலங்கிறத மாதிரி தன் வாழ்க்கையை தன் உள்ளத்தை காப்பாற்றிக்கிட்டு உள்ளத்துக்குள்ளேயே மறைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். வாஸ்தவமா தப்பா? உண்டுனா உண்டு, இல்லைனாலும் சொல்லு,
ஏதோ நடந்திருக்கு சாமி, அது என்னன்னு எனக்கே தெரியல.
ஏதோ நடந்திருக்கு கண்டுக்கிட முடியாம. அப்படி எது நடந்தாலும் அதை மாத்தி வச்சிருவோம். இப்போ உனக்கு தேவை அவரை கொண்டு வந்து உன் வாழ்க்கையை நல்லாக்கி தரணும். மதிய பறி கொடுத்தவன் பெற்றுக்கிடுவான், பொருளை பறி கொடுத்தவன் பெற்றுக்கிடுவான், மனசை பறி கொடுத்தவன் பெற முடியுமாப்பா?
முடியுமா? அதனால அந்த மனதுக்கு செம்மையான வாழ்க்கையை கொடுக்கிறது தான் சரி. உனக்கு ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு உள்பட அவன் எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு கொண்டு வந்து சரணாகதி ஆக்கி கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம். அது வர பெற்றோர்கள்ட்டே யார்கிட்டையும் எந்த ஒரு வாக்குவாதமும் பண்ணாம மன அமைதியோட என்ன நீ தியானம் பண்ணணும். நீ அப்படி தியானம் பண்ணுனா அவனை கொண்டு வந்து நான் சேர்க்க முடியுமா? கால் வந்துட்டு வா, கண்ணை முடிக்கா, உட்காந்துக்கா. இந்தா வெற்றியோட கொண்டு வந்து சேர்க்க, கவலைப்படாம வாழ வைக்க. பக்கத்துல வா பாப்பா.
சாமி கோயில் போகக்கூடாதுன்னு பாதி பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
எந்த கோயிலுக்கு
எந்த கோயிலுக்கும் போகக்கூடாதுன்னு.
யாரு பண்ணுதா அப்படி?
இவர் தான் தெரியல சாமி.
இவங்க தான் பண்ணுதாங்க அப்படின்னு நினைக்கியா?
யாருன்னு தெரியல சாமி.
உள்ள என்கிட்டயே போய் சொல்லிட்டு அலையுதா நீ?
இல்லை சாமி,
ஏன் சொல்லி நீ கோயிலுக்கு தான் போறேன்னா அவங்களுக்கு நம்ப முடியல. ஓப்பனா உண்மையை சொல்லிட்டு போயிட்டுனா பிரச்சனை கிடையாதுல்ல.
வள்ளியூர் தான் சாமி. வள்ளியூருக்குள்ளே தானே கோயிலுக்கு போகிறேன்.
இருக்கு.
அங்கே தானே போகிறேன். நான் யார் கூடயும் போகல இல்லை சாமி.
அது இல்லை அது இல்லை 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 அப்படி ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கியாச்சுன்னா சுதந்திரமும் போய்க்கலாம்னு நினைக்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ தப்பான முறையில் போகலைங்கிறது எனக்கு தெரியும்.
இல்லை சாமி, நான்
அப்படியே அவனை நீ சந்திச்சனா நேரம் இங்கே கூட்டு வந்துரு, நேர்முகமாக வச்சு பேசி முடிச்சு விட்டுருவோம். போயிட்டு வா, சந்தோஷமா இருங்க மக்கா. கொஞ்சம் அவளை ஏன் கண்ட்ரோலில் விடுங்க, நான் பார்த்துக்கிடுறேன். சரியா? வெற்றி உண்டு. இந்த நொடி பொழுதுல இருந்து என்ன செய்யணும்? தியானம் இருக்கணும். வீட்டுக்குள்ள வாக்குவாதம் பண்ணக்கூடாது. பின்ன நானும் உன்னை கை விட்டுருவேன். பக்கத்துல வாப்பா.
காலில் ஏதோ தடுக்குது சாமி.
ஏம்மா யானைக்கு கரும்பு கொடுத்தாச்சு, கரும்பா வரும்? என்ன வரும்? ஓய், யானைக்கு கரும்பு கொடுத்தா கரும்பாடா வரும்? ஆனாலும் வர வச்சிருவோம். என்ன கவலைப்படாத, கவலைப்படாத, கவலைப்படாத. karuppasami. ஆமா, ஆந்திரா பக்கம் இன்னைக்கு வெளி மாநிலத்தை சார்ந்த செல்வ மக்கள் நிறைய. வருகவே வருகவே வந்து உட்காரலாம்ப்பா, வந்து உட்காரலாம். இந்த சேர் போட்டதுல இருந்து அவன் யாரு? நீ ஆந்திராவா? அப்படியா? எங்க கண்ண மூடி நின்று பார்ப்போம், என்னன்னு உன்னையும் பார்க்கிறேன் நான். சரி, உனக்கு உத்தரவு இருக்கு, கூப்பிடுவேன். மனம் வேதனைப்பட வேண்டாம், நீ காலில் வந்துட்டு வா. இல்ல நில சிரிக்க உக்காடி நம்மள சிரிக்க. ஆ வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. மூணரை ஆண்டு காலங்களாக எதிர்பாராமல் ஒரு பக்கவாதம் போன்ற ஒரு விளைவு ஏற்பட்டு உடல் பாதிக்கப்பட்டாய். உன் உள்மனத்தை ஆராய்ந்து பார்த்தேன், இது வேற ஏதோ மாந்திரிகம் சம்பந்தமான பிரச்சனையாலதான் எனக்கு இது உருவாகிருக்கு. அதனால அதை தீர்த்து வைக்கிறதுக்கு வழியும் வேணும், தெளிவு வேணும் என்பது உன் உள்ளத்துல ஓடுது. இப்போ அது கிரகத்தால் ஆன பிரச்சனை தானே தவிர யாரும் மாந்திரிகம் செய்து செய்யல என்பது கட்டளை. இந்த உன்னுடைய உடம்பை ஆராய்ந்து பார்த்தேன், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல ஒரு சின்ன பிளாக்கு, அது ஒரு பக்கத்து முதுகெலும்புலையும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. புரியுதா? அதனால இதை வந்து சரியான முறைகளில் இயங்க விட்டு என்னை தெளிவாக நடக்க வச்சிடணும், நாலு மனுஷனை மாதிரி என்னை சம்பாத்தியம் பண்ண வைக்கணும். இப்ப நான் கடன் பட்டு மனவேதனைப்படுதேன், என் மனைவி மக்களும் ஆரோக்கியம் குறைந்து துன்பப்படுறாங்க, அதுக்கெல்லாம் எனக்கு விடை வேணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. அதே போல இந்த கையை குணமாக்க முடியும் அப்படின்னு உத்தரவாயிடுது. புரியுதா? கண்ண முடிக்கா, கையை கொண்டா, தூக்கு கைய நல்ல நீட்டா, ஒரே இப்படி அப்படி முடியுமா? முடியும், முடியும்பா. அடுத்த பௌர்ணமிக்கு இதை விட தெளிவாயிருவேன், கவலைப்படாத. இப்போ ஒரு இடத்துல பணம் ஏற்பாடு பண்ணி வரணும்னு சொல்லி ஒரு மனசுக்கு ஒரு ஏக்கம் கிடக்குடா, உண்மையா இல்லையாடா? அந்த பணத்தை வாங்கி தந்தா கொஞ்சம் குடும்பத்தை நல்லா ஓட்டிக்கலாம், இருக்கிற ஒரு வியாபாரத்தையும் சிறப்பா பார்த்துக்கலாம். வழிவகுத்து தர சந்தோஷமாரு, கவலைப்படாத, இருந்து என்னை பார்த்துட்டு போ. karuppasami தூத்துக்குடி எல்லை என் சொத்து சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு முடிவு வேணும்னு கேட்டது யாருப்பா? நீங்க இல்ல, வேற யாரும் வந்திருக்கா தூத்துக்குடியில? ஆமா, யாரு இது? கால் வந்துட்டு வா, நூறு முறை கால் வந்துட்டு வாமா, வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனைன்னா என்னது? வீடு பக்கத்துல வா. அதனுடைய தென்பால் அன்னை மேரி மாதாவுடைய பேரருள் பெற்ற ஆலயம் ஒண்ணு கிடக்கு, இருக்கா?
அதனால மூன்றரை வருஷமாக தான் குடியிருக்கக்கூடிய இடத்துக்கும் உன் குடும்பத்துக்கும் கொஞ்சம் மனவேதனையும் குழப்பமும் இருக்கு. அதுல எனக்கு உரிமை உண்டுமா கிடையாதா என்ற கேள்வியும் வேதனையும் உன் உள்ளத்துல. அதுக்கு வில்லங்கம் இல்லாம எனக்கு நடத்தி எனக்கு பிரச்சனை இல்லாம ஆக்கி தரணும் karuppasami. இது போக ஒரு பிள்ளையுடைய மனம் மட்டும் அடிக்கடி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. அந்த கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு தான் ஒரு பிள்ளையுடைய மனசை பத்தி பேசினேன். ஐப்பசி மாதம் அதுக்கு வெற்றியா நடந்துரும். சந்தோஷமா இரு. இந்தா நல்லா இரு மகளே. ஐம்பதா இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. நின்று நிலைச்சு நிமிந்து வந்துட்ட வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். ஏற்கனவே தொழிலுக்காக நீ செய்த முயற்சியில மனவேதனையும் துன்பமும் அடைந்து தோத்து போயிட்ட. அதே போல ஒரு இடத்துல நம்பி கொஞ்சம் பணத்தையும் விட்டு மனவேதனை அடைஞ்சிட்ட. இப்போ சுயமாக தொழில் ஆரம்பிக்கவா அல்லது கடல் கடந்து செல்லவா அப்படிங்கிற கேள்விக்குறிக்கு பதில் தெரியாம இப்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இதுக்கு ஒரு நிலைமைய முடிவெடுக்கணும்னா தொழில் சம்பந்தமான முன்னேற்றத்தின் தடைக்கு சனி பகவானுடைய கிரகம் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சரியாக இரண்டே கால் மாதத்தில் அதுக்கு விடையும் வெள்ளியும் கிடைக்கும். கால் விட்டுவா. மலேசியாவில் கூப்பிடுறாங்க, அனுப்புவோமா? வேண்டாம், சம்பளம் குறைய கிடைக்கும். அதனால நான் உனக்கு ஒரு வழி செய்து உனக்கு வெளிநாட்டு தொழிலே நிலையானது என்று சொல்லி உனக்கு உருவாக்கி தரேன். கண்ணை முடிக்கா, இந்தா என்னை இருந்து பார்த்துட்டு போ, வெற்றி உண்டு, ஜெயிச்சு தாரேன். karuppasami சரக்க கொண்டாப்பா. பாத்தியா, கேட்டா தான் கிடைக்கி. என்னன்னு பார்த்தோம், பிறகு கூப்பிடுவோம்ல. நான் தான்
சொல்லி முடிச்சு விடுங்க. கல்யாணம் அலப்பறையிட்டு இருக்கிறாரு ஐயா.
கல்யாணம் அலப்பற ஏற்கனவே சொல்லு கடங்காம அலைஞ்சான் பைய, அவனை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாச்சு.
ஆமாம், karuppasami செயலாளர்
பத்திரிக்கை வச்சிருக்கு சாமி.
வெற்றி உண்டு, சந்தோஷமா ஆக்கி தாரேன்.
பத்திரிக்கை வச்சிருக்கீங்க.
நல்லா அங்க பேரன் பிறப்பான், என் பேரை விட்டுரு கருப்பசாமின்னு.
அம்மா விடணுங்களா?
மூணாறு மூணாறா நாலாறா இல்லை எங்க போயிட்டான்? மூணாறு டீய போட்டு வச்சிருக்கான், வா போவான்.
காரியக்கார பையன் மூளை கடவுளை கும்பிடாம இங்க வந்து விழுதான் பாத்தியா? கெட்டிக்கார. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். பிள்ளைங்களுடைய படிப்பெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருந்தாலும் நான் மட்டும் கடன் பட்டு மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். உனக்கு இரக்கம் இல்லையா karuppasami? நீ நான் நினைச்சதை தந்துட்டோம்னா பாட்டுல பாட்டெல்லாம் வந்து குவிப்பன. கும்பிட்டுலாடே காலன்ட்டு வா. எப்படி கெட்டிக்கார பேடா, நல்ல பேடன். நினைச்சது என்னது என்னது நினைச்சான் தெரியுமா உங்களுக்கு? அவன் நினைச்சதை சொன்னா நீங்க எல்லாருமே அதையே நினைப்பீங்க. அதுதான் லாட்டரி சீட்டு. என்னடா உண்மையா இல்லையா? பாரு karuppasami, ஒரு லாட்டரி சீட்டு அடிச்சு எனக்கு பணம் கிடைச்சிருதுன்னா என் கடனையும் தீர்த்துருவேன், கொடி கட்டி பிறந்த மாதிரி ஒரு வீட்டையும் பேணி அசத்திடுவேன். அந்த எல்லையில டெய்லி தூடத்தை பொருத்தி வச்சு கும்பிட்டுக்கிட்டு தான் அலையுதேன். நடக்க மாட்டுக்கப்பா, நடக்க மாட்டுக்கப்பா, கால் வந்துட்டு வா. புள்ளிகளுக்கு ஆசைப்படுறது உலக இயற்கை, கொடுக்கணும்ல. கை புள்ள புரோட்டா திங்கணும்னு ஆசைப்படுறது கொடுக்க முடியுமா? அந்த யோகம் உனக்கு இருக்கான்னு பார்த்தேன். அந்த யோகம் இருக்கு, அந்த யோகம் இருக்கு. ஆனா எப்போ அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்குல்ல, இருக்கா இல்லையா? ஐப்பசி மாதம் உனக்கு லாட்டரி சீட்டு ஒரு பெரிய பரிசு கிடைக்கும். அது லட்சம் சம்பந்தமான பரிசாக கிடைக்கும். கடைசி நம்பர் முப்பத்தி மூணுல எடுறா, அடிப்ப சான்ஸ். போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. உடனே இதை யூடியூப்ல பார்த்துக்கிட்டு சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தன், அமெரிக்காவில ஒருத்தன், கேனடா அந்த சாமி எங்களுக்கு ஒரு நம்பர் சொல்லுங்க சாமி, எங்களுக்கு ஒரு நம்பர் சொல்லுங்க சாமி. என்னத்தை சொல்ல நான் இப்போ கொஞ்சம் கடன் பட்டு விவசாயங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டுட்டடா. ஒரு இடத்தினுடைய பத்திரத்தை வச்சு கொஞ்சம் பணம் வாங்க வேண்டிய நிலைமை வருமோ அப்படின்னு ஒரு கவலை உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு, இருக்கா இல்லையா? உன் வீட்டை பார்த்தேன், பின்பக்கத்துல ஒரு பக்கத்துல கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு சுவர்களெல்லாம், இருக்கா இல்லையா? அதே போல எட்டி பார்த்தா கொஞ்சம் பன்றிகளும் சிற்சில மிருகங்களும் உறவாடுத அந்த பகுதியில. காடு புஞ்சைக்குள்ள பார்த்தேன் கிடக்கு. அதனால பாதிப்பு இல்ல, என்னுடைய காவலும் உண்டு. அங்க ஒரு சொல்லமான இருக்காரு, அவனும் உன்னை காப்பான். கால் வந்துட்டு வா.
அதனால இப்ப உனக்கு அந்த பரிசு ஐப்பசி மாதம் தாரேன். இப்ப எதிர்பார்க்கிற ஒரு இடத்துல உனக்கு பணமும் வாங்கி தாரேன். ஒரு பிள்ளையுடைய ஆரோக்கியம் உடம்பு குறைஞ்சுக்கிட்டே இருக்கு, அதையும் வெற்றியாக்கி செம்மையாக்கினா போதும்னா வேற என்ன வேணும்?
நல்லபடியா ஆக்கினா போதும்.
நல்ல வழிங்கிறது லாட்டரியில தான் இருக்கு. ஆச்சரியமா காடி போடுறா. சந்தோஷமாரு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அதனுடைய அருகில் என் தங்கை மாரி காளி போன்ற தெய்வங்கள் அருகில் இருக்கிறார்கள். வாஸ்தவமா? அதே போல நீ வைராக்கியமா விளக்கேத்தி சாமி கும்பிட்டு ஒரு முடிவு எடுத்தனா எப்படியாவது அந்த தெய்வங்கள் முன்னின்று உனக்கு நடத்தி தந்துரும். இதுவரை நடக்கிற விஷயம். ஆனா இப்ப தான் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலுக்குள்ள ரெண்டு பேருடைய வார்த்தைகளால உன் மனம் இடைஞ்சல் பட்டிருக்கு. வாஸ்தவமா தப்பா? அதனால இதுல நிலையாக வண்டி ஓடுமா, அதுல வேற எதுவும் குழப்பம் வந்து சேர்ந்துருமா, இதுல இருக்கக்கூடிய மனவேதனையை தீர்த்து எனக்கு நல்லாக்கி தரணும் அப்படின்னு ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, karuppasami ஒரு இடத்துல நம்பி என் பணம் கொஞ்சம் வேதனைப்பட்டிருக்கு, பணம் சரியா, அந்த பணத்தை நீங்க பெற்று தந்துட்டீங்கன்னா இனிமே ஒரு பேருக்கு உதவ மாட்டோம்ல, ஒழுங்கா இருப்ப. அப்படிதானடா? உண்மையா இல்லையா? அடுத்து வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு பக்குவமா வார்த்தைகளுக்குள்ள வாக்குவாதம் வராம என் குடும்பத்தை நல்லாக்கி தந்துருங்க, என்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு குழப்பம் வந்துடக்கூடாது வீட்டுக்குள்ளன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. உண்மையா இல்லையா? கால் விட்டுவா. என்ன ரகசியம் இருக்க போது முருகா, வெற்றிவேல் முருகா, வயாம முருகனவே கூப்பிட வைக்கார, ஏப்பா அப்படி? அதனால உனக்கு இந்த ரெண்டுலையும் பிரச்சனை இல்லாம ஆக்கி தந்துருந்தேன், குழப்பம் இல்லாம ஆக்கி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
சொந்தமாக இடம் வாங்கி வீடு வாங்கணும்.
அதுக்கு வரக்கூடிய தை மாதம் வர பொறுமை வேணும், வாங்கி தந்துருந்தேன். வீட்டுல என் பேரை போட்டுக்காடா, ஒரு வேல் எடுத்து வச்சிரு முருகனுக்கு. ஆனந்தம் அடைந்தாய், சந்தோஷமா இரு, நிம்மதியா இருடா. சிந்திட்டிய பாரு, இந்தா உணர்ச்சி வசப்படாம நிதானமா ஏந்தி. அதே கோயாமுத்தூர், அதே கோயாமுத்தூர் என் மகளுக்கு கல்யாணம் நடக்கணும் karuppasami, அதுல எந்த தடையும் வரக்கூடாது அப்படின்னு கேட்டது யாரப்பா? கால் வந்துவாங்களா என் செல்ல குட்டிகளா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே கடினமான உழைப்புகளை உழைத்து பணங்களை எல்லாம் இழந்துட்டீங்க நீங்க. இப்ப நீங்க கொஞ்சம் கடன் பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்கீங்க. இப்பவும் இந்த கல்யாணத்தை நடத்ததுக்கு முக்கால்வாசி பணம் தான் உதவியா இருக்கே தவிர இன்னும் கொஞ்சம் பணம் வேணும், அதுக்கு karuppasami உதவி செய்யணுங்கிற ஒரு ஏக்கம் உங்க ரெண்டு பேரும் உள்ள தெரியும். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க. நம்ம இவ்வளவு செஞ்சோம் அதை செய்ய மாட்டோமாப்பா? ஆனந்தமா வாங்கி கொடுத்துருவோம் பிள்ளைகளுக்கு, ஏன் கவலைப்படணும்?
வா, சந்தோஷமா வாங்க என் செல்ல மக்களே, வாங்க. கல்யாணத்தை வெற்றிகரமா ஜம் ஜம்னு நடத்திடுவோம். பொம்பளை பிள்ளை பிறக்கும் பேத்தியா உனக்கு என்ன ஒண்ணு சொல்ல மாட்டுக்க?
சரி சரி.
பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், பேத்தியா பிறப்பா. விசாலாட்சின்னு பேர் வைங்க. முற்கர்மங்களை எல்லாம் தீர்க்கும் ஆதிசக்தி நாயகி விசாலாட்சி. இப்பவுமே பேர் சொல்லியாச்சு, அந்த பேர் தான் அங்க நிலைக்கும். அது மட்டும் இல்லாம அந்த மகனுக்கு தனியே ஒரு வீடு ஒண்ணு சொந்தமா அமையக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேக்க?
ஆமாம் ஆமாங்க.
அந்த வீடு அவளுக்கு விருத்தி மிகுந்ததாகவும் மகாலட்சுமி கடாட்சம் உடையதாகவும் இருக்கும். சரிதானா?
சரிதான்.
இப்போ உன் கடன்களையும் தீர்த்து தந்துருந்தேன், வெளியில இருக்கக்கூடிய பணமும் கிடைக்க ஏற்பாடு பண்ணி தாரேன். இதற்கு இடையில karuppasami அடி வயிற்றுக்குள்ள வயாம வலியும் வேதனையுமா இருக்கு, அதெல்லாம் தீர்க்கணும். அதை கேட்டே நீ நீ எல்லாம் ஒரு மனுஷனான கேட்க வேண்டாமா? கால் வந்துட்டு வாங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்ல அப்பா, அதுக்கு தானே நம்ம பிறந்திருக்கோம். வாங்க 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 வாங்க, பார்த்துட்டேன், வாங்க வாங்க வாங்க. வயிற்றை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். உடனே யாரு சொன்னதையும் காட்டு யூடியூப் ஆஃப் பண்ணியாச்சுன்னா உண்மையை பூரா சொல்லிடுவேன் நான். பயப்படக்கூடாதா, ஒண்ணுமில்ல. ஆறுமுகம் இது ஆறுமுகம். என்ன பேருடா உன் பேரு? என் பேரு வந்து உட்கார். கட்டுமனைக்கு போனேன். சுமார் நானே முக்கால் ஆண்டுகளுக்கு முன்னால உற்றார் உறவினர்களால் பாதிக்கப்பட்டு சொந்த இடத்துல இருக்க முடியாத அளவுக்கு மனவேதனையும் துன்பமும் ஏற்பட்டுச்சு. வாஸ்தவமா? அதே போல அதிலிருந்து ரெண்டரை ஆண்டுகளுக்குள்ள உன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிர் பிழைக்குமோ பிழைக்காதோ அப்படிங்கிற ஒரு கவலையும் துன்பமும் நடந்துச்சு. உண்மையா? இவைகளுக்கெல்லாம் காரணம் சொந்த பந்தங்களால் எதுவும் மந்திரதந்திரம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் உங்க இரண்டு பேர் உள்ளத்திலும் அடிக்கடி அலையடித்துக் கொண்டே இருந்தன. உண்மையா இல்லையா? இப்பொழுதும் ஒரு இடம் சம்பந்தமான மனவேதனையும் குழப்பமும் உள்ளத்துக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு தீர்மானமான நிலை இன்று வரை கிடைக்கல. நேற்று வரை, முந்தைய வரை, முந்தைய மாதம் வரை உழைப்பாக இருந்த வருமானங்கள் எதிர்பார்க்காத தடையும் வேலையை செய்ய முடியாத மன உபாதையும் ஏற்பட்டு இப்பொழுது தாங்க முடியாத துயரத்தோடு என்னை பார்க்க வந்திருக்கிய. உண்மையா இல்லையா?
பிள்ளைகளுக்கு நல்ல
ஆமா, ஒரு பிள்ளையோட மனவேதனை இருக்குன்னு நான் சொல்லிட்டேனே, அப்படித்தானே உங்களை கூப்பிட்டேன். கால் வந்துட்டு வாங்க.
திருத்தி எப்படி கொடுக்கணும்?
ஒரு பிள்ளை நம்முடைய மனதை மீறி நம் மனதுக்கு குழப்பமான நிலையை செய்துவிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு உள் குழப்பமும் உங்க உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலைகளுக்கு காரணம் விதியா, கிரகங்களா, வேற ஏதும் மதிமயக்கம் ஏற்பட்டு திசை திருப்பப்பட்டிருக்கா அப்படிங்கிற சந்தேகத்துல யூடியூப்பை பார்த்து கருப்பசாமிகிட்ட போய் கேட்போம், நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு ஒண்ணு. ஒரு இடத்துல போய் ஒரு கெடாய் ஒண்ணு கொடுக்க வேண்டியது இருக்கு. என்ன அது மட்டும் கொடுக்காம நீங்க என்னை ஏமாத்திக்கிட்டு அலைஞ்சிங்கன்னா,
தொழிலை கொடுத்தா படி
ஆனா நான் இங்க கடாய் வாங்கவும் மாட்டேன், இங்க கடாய் வெட்டவும் மாட்டேன், அந்த கறியை நான் திங்கவும் மாட்டேன். நீங்க karuppasami என்ற ஒரு அவதாரத்துக்கு நீங்க வேண்டுதலை பண்ணிருக்கீங்க,
ரெண்டு கடை வெட்டணும்னு தான் இருக்கும்.
பிள்ளைக்கு வேலை ஆ
அதை நான் தந்துருந்தேன், கவலைப்பட வேண்டாம். தை மாத்திர கடாய் வெட்டிடுவோம், அதுக்கு முன்னால உன் எண்ணத்தை பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி தந்துருந்தேன்.
தொழில் படிச்சு வேலை சும்மா அடையாம வேலை கிடைக்கணும்.
காலில் விழுந்துட்டு வா. காலில் விழுந்துக்காங்கப்பா, காலில் விழுந்துக்காங்கப்பா. இந்த டீயை வைக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்க மாட்டுக்க. வரலாம் வரலாம் வரலாம், பணம் மட்டும் கேட்ட சொல்ல வேண்டாம், உத்தரவாதம் நம்ம கொடுத்துருவோம். என்னண்ணா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க? பேச்சு முத்தண்ணே, பேச்சு முத்தானே உங்க பேரு? ஏமா வேலை விஷயமா யாரையும் நம்பி பணத்தை இப்போதைக்கு கொடுக்க வேண்டாம். என் மேல பாரத்தை போட்டுக்கிட்டு ஆட்கள்கிட்ட பேச்ச போடு, நான் அவனை சம்மதிக்க வைக்கிறேன், வேலை கிடைச்சோன்னா பணத்தை கொடுத்துருவோம், வேலையை வாங்கி தந்துருவோம்.
இன்னொரு பையனை திருத்தி கொடுக்கணும் அவனை.
அவனைத்தான் ஒருத்தன் நம்மளை மீறி போயிருவானோன்னு அதை நான் மாத்தி தந்துடுறேன்.
ஆமா.
பொறுமையாயிரு, இருந்து என்ன பார்த்துட்டு போ. அறகுறையா சொல்லியிருக்கோம்னு திருப்தி இல்லாம போயிடாத, இருந்து பார்த்து போ, தெளிவடைய வச்சிருந்தேன். பக்கத்துல வாடா, நீ ஒரு காலத்துல சேட்டை பண்ண, உன் மாவன் இன்னைக்கு சேட்டை பண்ணுதான். சரி அதெல்லாம் விடு, ஒன்றும் பேச வேண்டாம், போ, பார்த்துக்கிட்டோம்.